ஒரு கப் டீயை விட மொபைல் டேட்டா விலை குறைவு, பிரதமர் மோடி பேச்சு. இந்தியாவில் ஒரு கோப்பை தேநீரின் விலையை விட ஒரு ஜிபி டேட்டாவின் விலை குறைந்துள்ளதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். ஆசியாவின் முன்னணி டிஜிட்டல் தொழில்நுட்ப கண்காட்சியாக விளங்கும் இந்திய மொபைல் காங்கிரஸ் கண்காட்சி 2025இன் 9வது கண்காட்சியை பிரதமர் மோடி டெல்லியில் இன்று தொடங்கி வைத்தார். இந்த கண்காட்சியை அக்டோபர் 11 வரை தொடர்ந்து 4 நாட்கள் நடைபெறும். இந்த கண்காட்சியில் பிரதமர் மோடி பேசுகையில், மொபைல் டேட்டா நுகர்வு பயன்பாட்டில் முன்னணி நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. இந்தியாவில் மொபைல் டேட்டாவின் விலை ஒரு கப் டீயை விட குறைவாகும் என்று கூறியுள்ளார். 2014 முதல் இந்தியாவில் மின்னணு உற்பத்தி 6 மடங்கு அதிகரித்துள்ளது. மொபைல் போன் உற்பத்தி 28 மடங்கு அதிகரித்ததுடன் ஏற்றுமதியும் 127 மடங்கு அதிகரித்துள்ளது. கடந்த 10 ஆண்டுகளில் மொபைல் போன் உற்பத்தி துறையில் லட்சக்கணக்கான நேரடி வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன என்று மோடி தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் ஏராளமான நிறுவனங்கள் உற்பத்தியில் ஈடுபட்டு வரும் நிலையில் மறைமுக வேலைவாய்ப்புகளை கணக்கிட்டால் வேலைவாய்ப்புகளின் புள்ளிவிவர கணக்கு இன்னும் அதிகரிக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் உலகின் இரண்டாவது பெரிய 5G சந்தையாக இந்தியா மாறியுள்ளது. ஒரு காலத்தில் 2Gயுடன் போராடிய நிலையில் தற்போது கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாவட்டத்திலும் இன்று 5G உள்ளது என்று தெரிவித்துள்ளார். தொடர்ந்து தகவல் தொடர்பு அமைச்சர் ஜோதிராதித்யா சிந்தியா பேசுகையில், இந்தியாவின் கடந்த 11 ஆண்டுகளில் மொபைல் டேட்டா விலை 98% குறைந்துள்ளது. 2014இல் ஒரு ஜிபி data 287ஆக இருந்த நிலையில் இன்று 9.11 என்று குறைந்துள்ளது. ஒரு காலத்தில் ஒரு நிமிடம் பேசுவதே ஆடம்பரமாக இருந்தது. இன்று உலகளவில் மொபைல் பயனாளர்களில் 20%உடன் 102 கோடி பயனாளர்களுடன் இந்தியா திகழ்கிறது என்று தெரிவித்துள்ளார்.